தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மன்றாடுவோமாக. அன்பான ஆண்டவரே, குழந்தை இயேசுவே, எங்கு தேடினாலும் கிடைக்காத அற்புதமான உம்முடைய ஆசீர்வாதம் இந்த இடத்திற்கு கிடைத்திருக்கிறது. இந்த மக்கள் எல்லாம் இணைந்து எங்களுக்கு குழந்தை இயேசு வேண்டும் என்று ஒரு குரலாக சொன்ன சமயத்திலே நான் இருக்கிறேன் என்று ஓடி வந்த அற்புதமான பாலகனே, உன்னை தரிசிக்க வந்திருக்கின்ற இந்த பிள்ளைகளுக்கு நிறைந்த ஆசீர்வாதத்தை தாரும். எங்கள் தேவனே, இந்த குழந்தை இயேசுவை இனி பார்ப்போர் அனைவரும் மன சுகம் அடைந்து, நோயிலிருந்து விடுதலை அடைந்து, இதை கேட்கின்ற அத்தனை விண்ணப்பங்களையும் அத்தனை தேவைகளையும் இந்த அற்புதமான குழந்தை இயேசுவின் வழியாக எங்களுக்கு பெற்றுத் தருவீராக. இயேசுவே.